இயக்குனர் தியாகராஜன் இயக்கத்தில் ஸ்டார் மூவிஸ் பிரீத்தி தியாகராஜன் மற்றும் சாந்தி தியாகராஜன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் அந்தகன். இந்த படத்துல பிரசாந்த், பிரியா ஆனந்த், சிம்ரன், கே எஸ் ரவிக்குமார் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்காரு. அந்தகன் படத்தினுடைய thanks giving meet சமீபத்துல நடந்திருக்கு.
அப்பாவுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கிறது வந்து பின்னாடி இந்த டெக்னீஷியன்ஸ் தான் ஒவ்வொருத்தரும். அதாவது starts from Ravi sir. Ravi sir is one of the most leading cinematographers in India. இந்த படம் ஆரம்பித்தோடனே வந்தார். அண்ட் இன்னைக்கு இந்த படம் வந்து எல்லாம் விஷுவலாக ஸ்டன்னிங்காக இருக்க காரணம் இது அவர் தான். நாங்கள் எங்களெல்லாம் அழகாக காமிச்சார். ஒரு ஒரு ஃப்ரேம் வந்து சூப்பராக ஷூட் பண்ணார். So he is a biggest biggest strength for us. And from Ravi sir, I can talk about uh, art director Senthil. He was a biggest strength. We can talk about Lakshmi Narayan sir, audiographer, biggest strength. இதே மாதிரி ஒவ்வொருத்தருமே, including my stunt choreographer Ramu, அவர் வந்து he came, every everybody knows like jigsaw puzzle அப்படியே கூடி சேர்ந்து வர மாதிரி இருந்தது. So when they came together, they made this movie a phenomenal movie. Then I have uh, my other technicians, um, Kala master. அவங்க வந்து ஒரு ஒரு சாங்கை வந்து இப்போது என் காதல் ஒரு சாங் இருந்து பார்த்தா சிக்ஸ் ஹவர்ஸில் ஷூட் பண்ணோம். அப்புறம் யோசி யோசி சாங் அது ஒன் அண்ட் ஆஃப் டேஸில் ஷூட் பண்ணோம். All the performing artists was able to shoot faster. Very nice it was. Then I had அப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன், ச- அப்பா இந்த மாதிரி இப்போ படம் முடிச்சிட்டோம், ஒரு ப்ரொமோஷனல் சாங் பண்ணோம், பண்ணலாமான்னு சொல்லும் போது then came ஒரு ப்ரொமோஷனல் கால் அந்தகன் ஆந்தம். அதில் வந்து ஓகே, அப்பா பற்றி இப்போ நான் சொல்லணும்னா அப்பான்னு விட்டு டேரக்டர் சார் சொல்கிறேன். இப்போ டேரக்டர் சார் பற்றி சொல்லணும். இப்போது டேரக்டர் சார் எப்படின்னா இந்த படத்துக்கு ஒவ்வொரு விஷயமும் the best as a director and as a producer. இந்த படத்துக்கு வந்து என்னென்ன பெஸ்ட்டு பண்ண முடியும் பண்ணியிருக்கிறாங்க. That is தெரியுது. அது ஒரு விஷயம் சொல்ல முடியும். இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட், இவ்வளோ பெரிய டெக்னீஷியன்ஸ், இவங்க எல்லாருமே இந்த படத்தில் இருந்து இவ்வளோ தூரம் வந்து வேணும் இருக்கிற காரணமே இந்த amount of effort as a director அவர் போட்டிருக்காரு, ப்ரொடியூசர் ரெண்டுமே சேர்ந்து ஒரு ப்ரொமோஷன் சாங் ஒரு பக்கம் வந்து I have the one of the best singers, Mister rock star Anirudh. அவருக்கு சப்போர்ட்டிங்காக மிச்ச மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி சார், அவர் வந்து ஒரு வாய்ஸ் கொடுத்தாரு. இ- அதை வந்து சாங் பிரமாதமாக பண்ணுறது பிரபுதேவா சார் மாஸ்டர் இருந்தார். அவருக்கு சப்போர்ட்டாக சாண்டி மாஸ்டர். இது மொத்தமாக ஒரு சாங்குக்கு இப்படி பண்ணும்போது, பேக்கேஜ் பண்ணும்போது ஃபுல் படத்துக்கு இது மாதிரி பேக்கேஜ் பண்ணியிருக்காரு. ஸோ ஜஸ்ட் சாம்பிள் தான், it's visiting card for the movie. அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. கேட்டதும் ஓகே சொல்லி இந்த இப்போ இந்த சக்ஸஸுக்கு நீங்களும் தான் மிக- மிகப்பெரிய காரணம். ஒவ்வொரு டெக்னீஷியனும் சரி, அதுவும் I have to thank spot boys, production boys, my my production managers, my My stunt stunt assistants, stunt fighters, dancers, dancers, assistant choreographers, lightman, crane, ஒவ்வொருத்தரும், எவ்ரிபடி, இன்க்ளூட் பெட்ஃபோர்ட் டிரைவர்ஸ், எல்லாருமே நீங்கள் எல்லாமே கூடி வந்து தான் இந்த படத்துக்கு கொஞ்சம் சக்ஸஸாக இருந்திருக்கீங்க. Thank you so much. My production executive Anand, அவர் வந்து he's become one of my biggest strength. எப்பவுமே கூட வந்து he's supported Sakthivel sir, thank you so much. And also I I have lot of the people to thank. சொல்லிட்டு போகலாம். Thank you Praveen sir for coming and giving a wishes. Thank you so much. And முக்கியமாக வந்து என்ன தான் டேரக்டர் இருந்தாலும் த- அப்பா அப்பா பற்றி நிறைய விஷயம் பேசலாம், but this just always say thank you அப்பா for believing in me and you know making such a wonderful movie. I am ever grateful. நீங்கள் ப்ரெஸ் என்னை எப்போ பார்த்தாலும் உங்கள் அன்பும் ஆதரவும், you always you know the way you smile at me, the way you know you you embrace me, the way you are part of me, thank you. அது வந்து இன்னைக்கு இல்லை, ரைட் ஃப்ரம் my beginning. அப்பா தெரிஞ்சவங்களும் சரி, இப்போ வந்து இப்போ என்ன தெரிஞ்சவங்களும் சரி, அது வந்து ப்ரெஸ்ஸும் சரி, ஊடகர்கள் யூடியூப்பும் சரி, அண்ட் ஆல் the interviewers, யூடியூப்பில் வந்து இந்த தலைவர் அங்கே உட்காந்துருக்காரு, அவருக்கும் சரி, எல்லாருமே வந்து you know you been very very kind and nice to me and thank you so much for the. ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். யூஸ்வலாக வந்து எல்லோரும் விஷ் பண்ணும்போது ஏதோ ஒன்று யாரும் மறந்துட்டேன் மாதிரி நினைக்கும் போது இப்போ தான் உட்காந்த பிறகு ஞாபகம் வந்துச்சு. Thanks to Priya again. என் கூட நடித்த சிம்ரனும் பிரியா சொல்ல மறந்துட்டேன். ஸோ இல்லை இல்லை அது எல்லாரும் பேசினேன், but I want to talk about the last, but அது மற்றது எமோஷனல் ஆகிட்டு மற்ற விஷயம் பேசும்போது thank you சொல்லும்போது I forgot about. எனக்கு இந்த படத்தில் சார் சின்ன ரெக்வஸ்ட்டு, கொஞ்சம் சைலண்டாக இருக்கலாமா? Thank you. எனக்கு இந்த படத்தில் எல்லா படத்துலையுமே சரி, you have a extraordinary pair opposite you, that movie is a big success. And இந்த படத்தில் one side I have Simran, other side I have Priya. Thank you. They really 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 they, they took a lot of their time, and uh, Simran actually is a fantastic role. And நானும் சிம்ரன் எந்த படம் பண்ணாலும் ஒரு ஹிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நீங்கள் தான் நீங்கள் கேள்வி கேட்கும்போது கேட்பீங்க, நீங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் நடித்த படம் வந்து பெரிய நீங்கள் தான் அதே தான். ஸோ கேட்குற கேள்வி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் நடித்த படம் ஹிட்டுன்னு சொல்லும்போது சந்தோஷமாக இருந்தது. இப்போ இந்த படமும் திரும்பி சக்ஸஸ் ஆன காரணம் I think both of us join together. And thank you for coming and thank you for being a part of us. We really appreciate it. And we all know, எல்லாருக்கும் தெரியும் சிம்ரன் what a versatile performer, dancer, and you know she puts her hearts in and out. So இந்த படத்துலையும் வந்து we have lot of scenes also. அதை கேஎஸ் ரவிக்குமார் சார் பற்றி பேசும்போது அவங்கள சீன் நான் சொல்லணும், இதெல்லாம் மனசில் வச்சு இந்த பேசணும்னு, பட் அந்த ஃப்ளோவில் மிஸ் ஆயிடுச்சு, சாரி. ஸோ கிளைமேக்ஸில் வந்து வண்டி ஓட்டும் போது பார்த்தா க- ரவி சார் வந்து ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிட்டார் விண்ட் ஸ்க்ரீனை, எங்களால் வந்து பார்க்கவும் முடியல. பட் அதையும் மீறி she was driving. There's other scenes where she has to hit me.
Fight master தான் வந்து ஆஹ், ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணி என்னை அடி வாங்கி வச்சார். உங்களை தனியாக கவனிச்சுக்கிறேன். But as an actress, she's phenomenal. I really thank you for being a part. And Priya, uh, from day one, you made uh, the set lively. You're a fin- you're a fantastic person. You're such a lovely human being. You make sure everybody's happy in the sets and uh, very full of filled with so much positivities. அது மட்டும் இல்லை, when she அவங்க வரும்போதே சீக்வன்ஸ் பண்ணும்போது நடிச்சிட்டு போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ எந்த கடை, இப்போ நெக்ஸ்ட் என்ன படம் பண்ண போகிற, யாரோட படம் பண்ண போகிற, இந்த படம் பண்ணலாம், அப்படி பண்ணலாம், you have to make yourself you know look different. You you உனக்கு எல்லாமே இருக்குது. Look at the people love. உன்னை எல்லாருமே எவ்ரிபடி நோ உன்னை நேசிக்கிறாங்க, உனக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. You have to do this, you have to do. எப்போ பார்த்தாலும் no she always talks so much of no making sure. இப்போது ஆஸ் அன் ஆக்டர் இப்போ எப்படி எப்படி சொல்கிறேன்னே, பாக்ஸர் ரிங் உள்ள போனீங்கன்னா, என் அப்பா பாக்ஸர்னால தெரியும், அந்த ரிங் உள்ள போயிட்டு அந்த ரவுண்டு முடிஞ்சு உட்காந்து பண்ணி ஒருத்தர் வந்து விசிறுவாங்க, ஒருத்தர் வந்து தண்ணி கொடுப்பாங்க, ஒருத்தர் வந்து மசில்லாம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி I'm filled with so many people support me. ஒரு ரவுண்ட் முடிச்சு உட்காந்து, ஏய் ஓகே நீ அடுத்தது பண்ணுறா, இப்படி பண்ணுறா, ஓகே அது பண்ணுறா, அது பண்ணுறா, எல்லாரும் என்னை சுற்றி மட்டும் they only keep encouraging me. So இன்றைக்கி நான் இங்கே இருக்கிற காரணமே because of these people தான். So thank you guys, including Vanitha, everybody, யாராக இருந்தாலும் they always make sure, okay நீங்கள் அது பண்ணலாம், இது பண்ணலாம், இது இப்படி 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 சொல்லும்போது I am so lucky and happy for having amazing people no behind me. இவங்களும் சரி, நீங்களும் சரி. And today is a very special day. I never forget it. Thank you so much. Love you.